அன்பு பிள்ளைகளை, என் பிள்ளைங்களுக்கு நான் இதை கொடுக்கிறேன், அதை கொடுக்கிறேன். ஒரு அப்பாவா இருந்து அம்மாவா இருந்து நான் வீடு கட்டி வைக்கிறேன், சொத்து பத்தை சேர்த்து வைக்கிறேன், நிலபுலங்களை வாங்கி வைக்கிறேன், பேங்க்ல பேலன்ஸை வைக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து வைக்க வேண்டிய காரியம் முக்கியம் இல்லை, இதெல்லாம் கிடையாது. அன்பை கொடுக்கணும், விட்டு கொடுக்கறத கொடுக்கணும், மன்னிப்பு கொடுக்கணும், ஏற்றுக்கொள்றதை கொடுக்கணும். கடினப்பட்டு குடும்பத்துக்காக தன்னை கரைப்பதற்கு தன்னை முழுமையாக கொடுக்கணும். நேரத்தை கொடுத்துருக்கீங்களா? அன்பை கொடுக்குறீங்களா? நம்மள நிறைய பேர் கோபப்படுறோம்னு நம்மள நம்மளே ப்ளேம் பண்ணிக்கிறோம். ஆனா கடவுளின் அன்பு நம் மீது ஊற்றப்பட்டு இருக்கிறது, தூய ஆவியின் வழியாக நம்மில் ஊற்றப்பட்டு இருக்கிறது. Praise the Lord. அன்பு உள்ள இருந்தாலும் அதை செயல்முறைப்படுத்துறதுக்கு ஏதோ தடை செய்யுது. அப்போ உள்ள இருக்கிறத வெளியில கொடுப்பதற்கு எனக்கு நேரம் இல்லாத போது, நான் அதுக்கு முயற்சி எடுக்காத போது, நம்ம வாழ்க்கையிலேயே நம்ம வாழ்க்கையிலேயே நமக்காக எல்லாத்தையும் செய்வாங்க அப்படின்னு நினைக்கிற பிள்ளைங்க நமக்கு எதையும் செய்யறது இல்லை. அவங்களுக்காக நீங்க நேரத்தை கொடுக்கலையே. அன்போட பேச, வாழ்க்கையை என்னன்னு சொல்லி கொடுக்க, கேட்கறதையெல்லாம் வாங்கி கொடுக்கிறது. அதனால என்னைக்காவது ஒரு நாள் நீங்க வாங்கி கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னா போய் நாண்டுக்கிறான், பாய்சனை குடிச்சிடுறான், எதையாவது பண்ணி தொலைகிறான். இல்லைன்னா ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் டிப்ரெஷனுக்கும் போய் வாழ்க்கையை சூனியமாக்கிக்கிறாங்க. தலையில கொட்டு வைக்க வேண்டிய நேரத்தில் வைக்கணும், கன்னத்தில் அறைய வேண்டிய நேரத்தில் அறையணும், அன்பு கொடுக்கிற நேரத்தில் கொடுக்கணும். பிள்ளை திருந்துவான் என்று இருக்கிற அந்த பருவத்திலேயே தாயும் தந்தையும் அவங்கள சரி செய்யணும். பைபிள்ல வாசிக்கிறோம் இல்லையா? நீதிமொழிகள் புத்தகத்துல வாசிக்கிறோம். ஒரு நல்ல அப்பா யாரு அப்படின்னா பொத்தி பொத்தி வளர்க்கிறவன் இல்லை, பிரம்பை கையாளாதவன், தன் மகனை நேசிக்காதவன். மகனை நேசிக்கிறவரோ அடி உத கொடுக்கறதுல தயங்கவே மாட்டார். பைபிள் சொல்லுது. Praise the Lord. Hallelujah.